நண்பர்களே, எல்லாம் வல்ல இறைவியாக இருக்கக்கூடிய நவராத்திரி இந்த விழாவில் அன்னை பராசக்தியுடைய அருள் என்றும் எல்லோருக்கும் எல்லா விதமான நன்மைகள் கிடைப்பதற்கு இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்வோம். இன்றைய ஆன்மீக சொற்பொழிவாக அடியேனுக்கு இந்த பங்கை கொடுத்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க்கை என்பது ஓடுகின்ற சக்கரம். இந்த ஓடுகின்ற சக்கரத்தில் நாமெல்லாம் ஒரு பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். நான் எனது என்ற வார்த்தை யாருக்கும் ஏற்படாமல் இருப்பதற்கு இறைவன், இறை அருள் அப்படிங்கிற வார்த்தைகள் என்றுமே நாம சொல்லிக்கணும். எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு எல்லா அருளும் புரிகிறார்னு மனசுக்குள்ள சொல்லிட்டு இருந்தா போதும், அந்த இறை அருள் நமக்கு என்றும் கிடைச்சிடும். பெண் குழந்தைகளுக்கு சாந்து பொட்டு வைக்கணும். பெண் குழந்தைகளுக்கு சாந்து பொட்டு வைக்கணும். ஏன் சாந்து பொட்டு வைக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய சமய சின்னத்தின் ஒரு வகை இந்த சாந்து பொட்டு. அதே மாதிரி கல்யாணம் முடிந்தவர்கள் குங்குமம் இட்டுக்கொள்ளணும். வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறதுக்கு குங்குமமும் ஒரு காரணமாக அமைகிறது. இந்த உடம்புல இருக்கக்கூடிய, உடல்ல இருக்கக்கூடிய இந்த உடம்புக்கு, எஞ்சான் உடம்புக்கு இந்த தலசே ஒரு பிரதானம். சின்ன குழந்தைகள்லாம் வந்திருக்கு, படிக்க படிக்கிறது என் குழந்தை அப்படின்ட்டு கோயிலுக்கு வராமல் இருக்காது. கூட்டுவாங்க உங்க குழந்தைகள்லாம் கூட்டு வந்து கோயிலில் வந்து அந்த ஆன்மீகத்தை சொல்லி கொடுங்க. நம்மளுடைய இந்து மதத்தில் இருக்கக்கூடிய ஆன்மீகத்தை அனைத்தையும் நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். சும்மா சாதாரண விஷயம்தான், பெரிய விஷயமா சொல்லிக் கொடுக்க வேண்டாம். பிள்ளையார்ட்ட வாங்கோ, தோப்பு காரணம் போடு, இது பிள்ளையார் சாமி. ஒரு நாளில் டெய்லி நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க.
விநாயகர் சுவாமி, இந்த விநாயகருக்கு நீங்க வழிபாடு பண்ணு, இது சிவபெருமான், இந்த சிவபெருமானை நீங்க வணங்கிக்கோ. அடுத்தாப்புல இப்படி சுத்தி வந்தா நாராயண சுவாமி இருக்கார், அம்பாள் இருக்கா, அம்பாளுக்கு இத்தனை கண்கள் இருக்கு தெரியுமில்ல? ஆயிரம் கண்ணுடையவள் அவள்தான், ஆதி பராசக்தியும் அவள்தான், எல்லா உலகத்தையும் காப்பவள் அவள்தான், ஏழைகள் மனதில் குடிப்பவள் குடி இருப்பவளும் அவள்தான். சரியா? ஏழைகள் மனதில்தான் இறைவி இருப்பாள். யார் ஏழை? நீங்க ஏழையா நான் ஏழையா? கிடையாது, எல்லாருமே ஏழை தான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எல்லாருடைய மனதிலும் இறைவி குடியிருப்பாள். அதுக்கு ஒரு சின்ன கதை. கதையை சொன்னாதான் ஆன்மீக சொற்பொழிவு புரியும். அந்த பெரிய ஊர்ல பெரிய செல்வந்தர்களாம் இருந்த ஊரா. அந்த செல்வந்தர் இருந்த ஊர்ல ஒரு பெரிய விழா, இதே மாதிரி விழா நடக்கு, இறைவனுக்காக நடக்கப்படுகிற ஒரு விழா. அந்த விழாவில் வந்து ஒரு முக்கியமாக இறைவனை பன்னெண்டு மணிக்கு சுவாமி கும்பிடுறதுக்கு எல்லாரும் வராங்க. அப்போ போல இந்த இறைவன் சொல்றாரு, எப்போதுமே என்னை கூப்பிட்டுன்னு இருக்காங்க, எல்லாரும் என்னை கூப்பிடுறாங்க, நம்ம போய் அவங்கவுங்க வீட்டில் கதவை தட்டி பார்ப்போம்னு சொல்லிட்டு இறைவன் போறார். போய் அந்த ஊர்லேயே பெரிய செல்வந்தர் யார் இருக்காருன்னு சொல்லிட்டு போய் பார்க்கும் பொழுது அந்த கதவை தட்டுறார். கதவை தட்டினோடனே கதவை திறந்துட்டு, யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் பூட்டி வச்சிருக்கேன், நீ பிச்சைக்கார வழி. இறைவன் வந்திருக்கிறது யாருக்கு? அந்த செல்வருக்கு தெரியல. பிச்சைக்கார வடிவத்தில் வந்து பிச்சை எடுக்க வந்த பைத்தியக்காரன் நீ தான்யா, போய் அங்கிட்டு அப்படின்னு பத்தி விட்டுறார். ஒவ்வொரு செல்வந்தர் வீட்டுக்கும் இறைவன் செல்கிறார். அங்கே இவரை இறைவன் என்று புரிந்து கொள்ளவில்லை. இந்த கதை உண்மையாக நடந்த கதை. கடைசியில் ஒரு ஓரத்தில் ஒரு குடிசையில் ஒருத்தர் வீட்டிருக்கார். அவரு இதே மாதிரி சாமி கும்பிட்றார். சாமி கும்பிட்டு வழிபாடு பண்ணும்போது இவர் வந்து அந்த கதவை தட்டுறார். விருந்தாள் வந்திருக்கான்னு சொல்லிட்டு அந்த இறைவன் அங்கே போய் உட்கார்ந்து பரிமாற சாப்பாடு சாப்பிட்டுக்கிறார். நான் யாரு தெரியும், நீங்கள் யாரா இருந்தால் எனக்கு என்ன, எங்கள் வீட்டுக்கு விருந்தாளாக வந்திருக்கிய சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு கையெல்லாம் கழுவி முடிச்சுட்டு கடைசியில் நான் சொல்லு, எனக்கு தெரியும், எனது வீட்டில் ஒருத்தர் வருகிறார் என்றால் அது இறைவனாகத்தான் இருக்க முடியும் அப்படின்னு இறை நம்பிக்கையோடு அவர்கள் வழிபாடு பண்ணுகிறார்கள். இறை நம்பிக்கை செல்வ செழிப்புலையோ காசு பணத்திலேயோ நகை நட்டிலையோ கிடையாது.
இறை நம்பிக்கை நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு பூவில் இருக்கும். நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடியதுதான் இறை நம்பிக்கை. ஒரு ஊர், அதில் குருவாயூரப்பன் அப்படிங்கிற ஒரு பகவான். குருவாயூர் யாராவது போயிருக்கீங்களா? போனதில்லை. போய் பாருங்க. குழந்தை வடிவத்தில் இருக்கக்கூடிய கண்ணபெருமான். சரியா? நம்ம வீட்டில் குழந்தைகளுக்கு சாப்பாடு ஊட்டணும்னா எங்கே போய் போவாங்க? குருவாயூரில் போய் சாப்பாடு அன்னம் ஊட்டுவார்கள். இது இப்பவும் நடந்துட்டு இருக்கு. டெய்லி அது ஒரு பிரார்த்தனையாக நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். குருவாயூர் வாருங்கள், குழந்தை சிரிப்பதை பாருங்கள், ஒருவாய் சோறு ஊட்டும் தாய் முன் உட்கார்ந்து இருப்பதை பாருங்கள். பாட்டு கேட்கலாம். இது வந்து சுவாமியுடைய அருள். அந்த குரு நான் நல்லா இருக்கேன், எனக்கு எந்த விதமான குறைகள் இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா? நான் கூட சொல்ல முடியாது. நான் பேசிட்டு இருக்கேன்னா ஓகே, இறைவன் ஏற்படுத்தி வச்சிருப்பார். அந்த குறையில தான் அவர் சந்தோஷப்படுவார். யாரு? இறைவன். பெரிய கப்பல், கப்பல் போயிட்டே இருக்கு. கப்பல் போயிட்டே இருக்கும்போது கப்பல்ல நிறைய பயணங்கள், நிறைய பேரு பயணம் செல்றாங்க. செல்லிட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல கப்பல் கவுந்துருது. எல்லாருமே இறந்து போயிடுறாங்க. ஒருத்தர் மட்டும் பிழைக்கிறார். பிழைச்சி ஒரு கரையோரத்துல ஒதுங்குறார். ஒதுங்கி அங்கே ஒரு குடிசை போட்டு யாராட்டும் இங்கே வந்து காப்பாற்ற மாட்டா, இறைவா இறைவா இறைவான்னு வேண்டிகிட்டே இருக்கார். வேண்டிகிட்டே இருக்கும்போது ஒரு நாளும் யாரும் வரவில்லை. அவருக்கு ரொம்ப சோதனைகளும் ரொம்ப வேதனைகளும் ஆயிடுச்சு. இறைவன் வரலையே, இறைவன் இறைவன் யாரையாட்டும் கூட்டு வரலையே கூட்டு வரலையே நினைச்சிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போறார். திடீர்னாப்புல அவர் என்ன குடிசை வச்சிருக்காரோ அந்த குடிசை வந்து தீ பிடித்து எரிஞ்சு விடுகிறது. அப்பவும் அவருக்கு ரொம்ப சோதனை ஆயிடுச்சு. நான் இறைவனை இவ்வளவு தூரம் நினைச்சனே, எனக்கு இந்த இறை நம்பிக்கை வந்து இல்லாம பண்ணியிருக்கக்கூடிய சூழ்நிலையை இறைவன் ஏற்படுத்திட்டாரேன்னு ரொம்ப மனம் வருந்தி நிற்கிறார். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தோன்னே அவர் முதுவை ஒருத்தர் பிடிக்கிறார். இந்த வழியாத்தான் போவேன், இந்த வழியாத்தான் வருவேன், இந்த இடத்துல ஒரு தீவு இருக்குன்னு எனக்கு தெரியாது, ஒரு கப்பல் பயணி. ஆனா இன்னைக்கு ஒரு தீ பிடிச்சு எரிஞ்சது, அப்பனா இங்க ஒருத்தர் இருக்காங்க போலக்க ஆபத்துல காப்பாத்துறதுக்கு, தீ எரிஞ்சின்னு இருக்கு, அத இந்த இதுல எப்படி இருக்குன்னு பார்க்க வந்தேன்னு இறை நம்பிக்கை இல்லைன்னு சொன்னவனை காப்பாத்தி எந்த ஊருக்கு வந்து அந்த ஊருக்கு போய் யாரு? அந்த பயணி வந்து விடுறார். நான் சொல்ற கதை உங்களுக்கு புரியுதா?
ஆமா.
ஒரு இறை நம்பிக்கையோடு நாம் எந்த காரியத்தை வழிபட்டாலோ அந்த காரியங்கள் அனைத்தையும் இறைவன் நமக்கு வழிகாட்டுவான்.
நம்பிக்கையே இல்லாம ரொம்ப கஷ்டப்படும் போது பட்ட பிறகும்.
கஷ்டப்படும் போது அப்படிங்கும் போது நம்ம வந்து இறைவனை நினைக்கக்கூடாது. தினசரி நாம் இறைவனை நினைத்து கொள்ள வேண்டும். கஷ்டம் என்பது எல்லாருடைய மனதிலும் இருக்கும். அதற்கு இறைவன் பொறுப்பு அல்ல. இறைவன் என்பவர் என்னது? நம்மளுடைய கர்மாவை தீர்மானம் பண்ணக்கூடியவர். கர்மானா என்னது? இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம்ல, வாழ்க்கை வாழ்க்கையில ஓடிட்டு இருக்கோம், ஆடிட்டு இருக்கோம், பாடிட்டு இருக்கோம், அடுத்தவளை பத்தி பொறாம பட்டுட்டு இருக்கோம். அவ இன்னைக்கு புதுசா செயின் வாங்கிட்டாளே, எப்படி வாங்கினா தெரியலையே, அது தங்க செயினா பித்தாளை செயினா தெரியல, நேற்று கோயிலுக்கு போட்டு வந்தாளே, இன்னைக்கு அது போட்டு வராள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம்ல. அதுதான் நம்மளுடைய அறியாமை. இந்த அறியாமையை போக்குவதற்குத்தான் இறைவன் என்ன பண்றார்? நல்ல செயல்பாடோடு நம்மளுடைய வாழ்க்கையை சிறப்பாக வாழ்வதற்கு வழி காட்டக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்துகிறார். நம்ம வாழணும். வாழும் பொழுது நம்மளை சார்ந்தவர்களும் நாமும் நன்றாக இருக்க வேண்டும் என்பது நம்ம பிரார்த்தனை செய்யணும். நம்ம மட்டும் நல்லா இருக்கணும், நம்ம குழந்தைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு இறைவன்கிட்ட கேட்கக்கூடாது. அப்படி கேட்டா இறைவன் செவி சாய்க்க மாட்டார். இறைவன்கிட்ட நம்ம என்ன கேட்கணும்? உடல்ல இருக்கக்கூடிய இந்த பிறவியில் இருக்கக்கூடிய இந்த ஜென்மாவை நாம் நன்றாக வாழ வேண்டும். நீ சம்பாத்தியம் பண்றது, சம்பாத்தியம் பண்ணாம இருக்கிறது, நீ வாழ்க்கையில உருள்றது பரல்றது, கோட்டிக்காரத்தனமாகிறது, படிக்கிறது படிக்காம போறது, நீ செல்வந்தாகிறது, கார் வச்சிருக்கிறது, போயிருக்கிறது எல்லாமே இறைவனுக்கு தெரியும். இறைவன் யாரையும், இப்ப நான் பேசிட்டு இருக்கேன், எனக்கு என்னையும் இறைவன் பார்த்துட்டு இருப்பார், தெரியும். அந்த இறைவனை நாம் வழிபாடு பண்ணுவது ஒரு காலச்சிறந்ததாக இருக்கும். எல்லாமல்ல இந்த நவராத்திரி திருவிழாவில் வந்து எல்லா அருளும் எல்லா புகழும் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். உங்களுடைய குடும்பத்திலே நவராத்திரி குழு என்பது நம்மளுடைய என்னது ஆன்மீகத்தின் ஒரு பகுதி. இந்த ஆன்மீகத்தின் பகுதியில கலைமகள், மலைமகள், அலைமகள் குடியிருக்கக்கூடிய ராத்திரி இந்த என்னது நவராத்திரி. அரக்க குணங்களை நீக்கி நல்ல குணங்களை ஆக்க வேண்டும் என்பதற்காக அம்பாள் இந்த மகிஷாசுரம் என்ற வதம் செய்தனால் நவராத்திரி விழாவானது நம்ம கொண்டாடி வருகிறோம். எல்லாமல்ல இறைவி எல்லோருக்கும் அருள் புரிவாள். எல்லா செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும். அன்னை பராசக்திக்கு ஜெய். அனைவருக்கும் வணக்கம்.
ஐயா, இந்த என்.